ஓம் ஸ்ரீ வஜ்ரவேல் முருகன் ஆலயத்தில் இன்று பௌர்ணமி பூஜை பிரதி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நம்ம மக்கள் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாரும் அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றிக்கிறாங்க. மேலும் இந்த மாதிரி எல்லோரும் வந்து கலந்துக்கணும்னு நாம் வஜ்ரவேல் முருகனை வணங்கி வேண்டி கேட்டுக்கிறேன். பக்தர்களுக்கு நீங்கள் வேண்டுதல், உங்கள் வேண்டுதல் என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறி நிறைய பேர் வந்து இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் அவங்க இன்றைக்கி சொற்கால்பட்டி சேர்ந்த திரு ராஜேந்திரன், திரு பாபு அவர்கள் அவங்க மனைவி மக்களோட அவங்க குழந்தை வந்து அவங்க பொண்ணு வந்து சிஎம்சியில் வேலை கிடைச்சிது. அது முதல் சம்பளத்தை எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி இங்கே அந்த சம்பளத்தை இன்றைக்கி பூஜை மொத்தம் அவங்களும் மொத்தமே செஞ்சாங்க. மேலும் அதே போல் துரை கௌரி அம்மான்றவங்க அவங்க மாதம் மாதம் பிரதி மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி பூஜைக்கு உண்டான செலவெல்லாம் மொத்தம் அவங்களே ஏற்று நம்ம செய்கிறாங்க. இந்த மாதிரி யாருக்காவது வேண்டுதல் எதுனா இருந்தாக்கா இந்த வீடியோவை பார்க்குறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த முருகனுடைய அருள் பெருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.